அவன் வந்தான்பா.
அதே மாடை முன்னால சேர்த்து கொண்டு வாங்க. கார் போயிட்டு மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை இழுத்து பிடிங்க. முடிஞ்ச மாடு விடணும். போட்டு பின்னால வண்டி வருது. மாட்டை இழுத்து கொண்டு வாங்கண்ணே.
வாடிப்பட்டியை சேர்ந்த பாப்பாத்தி அம்மனா, சோழபத்தை சேர்வையா, கூமாச்சிப்பட்டியை சேர்ந்த பேர் முடியாதா, ஐயம்பாளையமா, பறவையா, துரும்பப்பட்டியா, மாங்குளமா, வெள்ளநாயக்கப்பட்டியா, பாக நேரியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு அரியா குறிச்சி இளவட்ட வாதனை ஓட்டி வைத்த சாரதி காளீஸ்வரன் குளிச்சு
கை இறங்கிருச்சு.
யாருக்கு?
உள்ளோட்டாளிக்கு
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அரியாகுறிச்சியை சேர்ந்த இளவட்ட மாதவன்.
விழுகல, இறங்கிருச்சு.
தற்சமயம் இரண்டாவதாக பள்ளத்தூரை சேர்ந்த ஹரி, மூன்றாவதாக வாடிப்பட்டியா படங்குடியா?
கார் போட வந்தேன், இறங்கிருச்சு.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக வாடிப்பட்டி பாப்பாத்தியம்மாள், ஐந்தாவதாக பறவை நகரத்தந்தை சோனமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன பேரவாள், ஆறாவதாக கூமாச்சிப்பட்டியை சேர்ந்த சேர்முடியாந்துராய். கடுமையான போராட்ட பிறகு ஏழாவதாக வெள்ளநாயக்கப்பட்டியை சேர்ந்த ஆண்டிசாமி துராய். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 17 வண்டிகள், 17 வண்டிகள். முதல் மாடு உள்ளோட்டு இல்லாம இருந்தா யாரும் எந்த ஒரு இடைஞ்சல் பண்ணிடாம முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரியா குறிச்சியை சேர்ந்த இளவட்ட மாதவன். அரியா குறிச்சி இளவட்ட மாதவன் ஓட்டி வருகின்ற சாரதி காளீஸ்வரன். கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டோம் வந்துரு.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு அரியா குறிச்சி முதலாவதாக கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக கிடாரிப்பட்டி ஆட்டி அரசு புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி சின்னாடி. மூன்றாவதாக பறவை சின்ன வேகம்பா நகரத்தந்தை சோனபத்த சேர்வை நினைவாக. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ஐயம்பாளையம். தற்சமயம் ஆறாவதாக பள்ளத்தூர், ஏழாவதாக வெள்ளநாயக்கப்பட்டி, எட்டாவதாக வாகனேரி சபா மோட்டார். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் மதுரை மாவட்ட பறவை சோனவத்தை சேர்ந்த நினைவாக சென்ற வேலம்மாள். தற்சமயம் இரண்டாவதாக அரியா குறிச்சி இளவற்ற மாதவார் ரவிச்சந்திரன் நினைவாக தற்சமயம் மூன்றாவதாக. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற காரை சின்னாது. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக ஐயம்பாளையம், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம். ஒன்றல்ல இரண்டல்ல ஐயம்பாளையம் தங்கராஜனுடைய மாடு தற்சமயம் ஐந்தாவதாக. முதல் மாடு மதுரை மாவட்டம். எல்லாரும் பின்னாடி பைக் வர அறிவிட்டவனே அத்து தொடங்கினா ஏன்டா கத்தாட்டு சொல்லுவீங்க? முதல் மாடு மதுரை மாவட்டம். அந்த முதலாளி பின்னாடி பைக் வந்து சொல்லையா? முதல் மாடு தற்சமயம் மதுரை பறவை நகரத்தந்தை சோழபத்தை நினைவாக சின்ன வேலம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி.
முன்னாடி விட்டுரு சந்துரு, போட்டோம்.
பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி மீண்டும் சிறிய மாடு இரண்டாவது சுற்றில் முதலாவதாக.
அப்படியே இந்த செட்டில் ஏறிக்க லைட்டா, அதுலேருந்து ஏறிக்கலாம்.
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தாண்டை காவல்துறை புல்லட்டை சேர்ந்த முருகேசன். மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் தங்கராஜ். பிறகு நான்காவதாக பள்ளத்துறை சேர்ந்த ஹரி. கார்பட்டு கார்பட்டு கார்பட்டு. ஐந்தாவதாக வேப்பங்குளம் தலையாரி சோனமுத்து அம்பலம். தற்சமயம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பன். வருகிற பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்தை சேர்ந்த தங்கராஜ். புல்லட் முருகேசன் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டாம்பட்டியை சேர்ந்த சுண்ணாதி. முதல் மாடு மதுரை மாவட்டம்.
இல்லை, ஏதாச்சும் ஒன்று ஓட்டி சொல்லுங்க.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம்.
மாடு ஓட்டல வண்டி ஓட்டுவான்.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு ஐயம்பாளையம். நான்காவது பரிசினை பெறுவதற்கு தற்சமயம் எங்க பாத்திரம் அந்த பைக் யாரியா பின்னாடி வந்து நிறைய மனுஷாவ வர சொல்ல, நீ பின்னாடி வர சொல்ல சுத்தம் பண்ணாத தகாத. குருவி வாயா முன்னாடி வாயா மறைக்க மாட்டேங்கிற குருவி. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோழமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டை சேர்ந்த முருகேசன். மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மாடிப்பட்டி MAM Thangaraj. கடுமையான போராட்டம். நான்காவதாக மல்லத்தூரை சேர்ந்த ஹரி. ஐந்தாவதாக வேப்பங்குளம் தலையாரி சோழமுத்து அம்பலம். எப்ப வேற யாரும் ஜாயிண்ட் இருக்கு அதுல? மதகுபட்டி PR அழகு மதகு மணியனை சத்தப்படுறாரு முன்னாடி வாங்க.
அவர் சத்தம்.
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோழமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன மேலமாய் ஐயம்பாளையத்தை சேர்ந்த கிஷோர்குமார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாலை 18ஆம் சேர்ந்த மணி துணை சாரதி ஆனார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு அசோக் அசோக் பேரு கொடுக்கிறது ஒன்று ஒன்று ரெண்டான்றது. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பரவை சின்ன வேலம்மாள். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் MAM Thangaraj.
ஏ போட்டேன்.
வீடியோக்காரர் முன்னாடி வாங்க. கட்டப்பா சத்துரு. தற்சமயம் நான்காவதாக பள்ளத்தூரை சேர்ந்த ஹரி.
அவன் யாரை விட்டு மீன் காயம் படிக்கிறான்?
ஐந்தாவதாக அப்படியே போட்டோம். ஐந்தாவதாக வேப்பங்குளம் தலையாரி சோழமற்றம்பலம் மதகுப்பட்டியை சேர்ந்த PR அழகிய.
501 குடிக்கு ஆள் வர.
நல்லா மேல பறக்கவே வானத்துல முட்டிட்டு வரணும்.
வர வானத்தை சுத்திட்டு வர்றான்.
நாளைக்கு காலையில போறியே சாப்பிடுறியே தூக்குறியே, நாளைக்கு காலையில வந்துறியா? மஞ்சள் ரொட்டிக்கிற மாடு கொண்டாடுறமா? சரி, அப்படியே மாடு பிடிக்க போயிருக்கா. ஓட்டாளி உள்ளாட்டி இரண்டாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு, மூன்றாவதாக ஐயம்பாளையம். யாரும் கேட்கறதே இல்ல. எல்லாருக்கும் ஒரு 2 மாசம் தடையை போட்டு
அண்ணே கொடி கொடுக்கிறாள் ஒரு ஆள் இங்கிட்டு வாரு. அண்ணே கொடி கொடுக்கிறாள் ஒரு ஆள் இங்கிட்டு வா. அண்ணே வெளியே வாரு.
ஏய் யாரையோ பக்கத்துல வராதா?
தெய்வா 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 தெய்வா.
பறவையை சேர்ந்த சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையம் கிஷோர்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய மாட்டின் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி சிறிய மாடு இரண்டாவது சுற்றிலும் முதல் சேர்ந்த அசோக். மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்க, ரெண்டு உள்ளோட்டியும் ஏறிக்கா, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறிக்கா, ரெண்டாம் மாடு ஓட்டுற ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறிக்கா. மாடு மறிச்சா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. முதலாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையம் கிஷோர்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மணி, பறவையைச் சேர்ந்த துணை சாரதி அசோக். சுத்தவேடா மாடு ஓட்டுனா வீடியோக்கு பைக் ஓட்டியா முன்னாடி வா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி MPM Thangaraj ஓட்டி வருகின்ற சாரதி பட்டி வீரன்பட்டியைச் சேர்ந்த மூத்த சாரதி முரளி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு எங்கே பாத்துருவா? ஒத்தப்பட்டி சின்னாதியா பட்டி வீரன்பட்டி முரளியா? ஒத்தப்பட்டி சின்னாதியா பட்டி வீரன்பட்டி முரளியா? நான்காவதாக பள்ளத்தூரை சேர்ந்த ஹரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி பேர். மூணாம் மாட்டுக்கு அப்புறம் ஏரியாவில் பைக் வரிய. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம். மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். ரெண்டாம் மாடு கிடாரிப்பட்டி துணைச்சாரதி. மறுபடியும் மாடு இறங்கி மறிச்சுனா பரிசுல நான் சொல்றேன் நீங்கள் நீ சொல்ல கேட்கிற நான் சொல்ல. மாடு மாறும்போது இறங்கி இறங்கி மறிக்கிறா, மறிச்சா பரிசுல பாத்துக்க. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர சந்தை சோழமத்தை தேர்வு நினைவாக சின்ன வேலவாள். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கோங்க. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு வாடிப்பட்டி MPM Thangaraj Dindigul மாவட்டம்.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு காவல்துறை புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தப்பட்டி சின்னாதி துணைச்சாரதி ராஜா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோன பக்த சேர்வை நினைவாக பறவை சின்ன வேலம்மாள் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கிஷோர்குமார் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி, பறவையை சேர்ந்த துணைச்சாரதி அசோக். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி MAM Thangaraja ஓட்டி வருகின்ற சாரதி பட்டி வீரன்பட்டியைச் சேர்ந்த முரளி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கிடாரி பட்டியைச் சேர்ந்த ஆண்டி அரசு துணை காவல்துறை பேச கோவா ஹீரோ ஹோண்டா பைக்கா வந்து சொல்லுங்க அப்படியா. நான்காவது பரிசினை பெறுவதற்கு பள்ளத்தூரை சேர்ந்த ஹரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி தெற்கு தெரு MMA RSR Rudra இணைந்து முதல் மாடு மதுரை மாவட்டம், இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம், மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மீண்டும் மதுரை மாவட்டம், நான்காவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். முதல் மாடு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனவத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையம் கிஷோர்குமார் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மணி, பறவையை சேர்ந்த அசோக். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் தாலுகா வாடிப்பட்டி MCR Thangaraj ஓட்டி வருகின்ற சாரதி பட்டி வீரன் பட்டியைச் சேர்ந்த முரளிதராஜ். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு ஆடு பரிசுக்காக கடைசி வரைக்கும் கொஞ்சம் நேரத்தில் இல்ல.
போட்டும் போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு முல்லத்து முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தப்பட்டி சின்னாதி துணை சாரதி ரத்தமரை.
அந்த சைடு அளவு
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் சக்தி, மதுரை மாவட்டம் MMA தெற்கு ஓட்டி வருகின்ற சாரதி சக்திதான்.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு காலையே காட்டுற மாதிரி.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பறவை நகர தந்தை சோனமத்தை நினைவாக சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையம் கிஷோர்குமார் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற சாரதி சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்றில முதல் பரிசினை பெறுவதற்கு 18வது வந்தது மதுரை. சரியான அறமை இல்லை இல்லையா, அறமை இல்லை இல்லையா, ஓட்டாளிகளின் கவனத்திற்கு சரியான அறமை இல்லை இல்லையா. முதல் மாடு மதுரை மாவட்ட பறவை சின்ன வேலம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டி வீரன் பட்டிய முரளிதரன் வாடிப்பட்டியை சேர்ந்த MPM Thangaraj. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன். நான்காவதாக மல்லத்தூர் வரி MMA தெற்குத்தரா
ஓனருக்கு தான் உடம்பு சரியில்லைல.
ருத்ரா. தற்சமயம் நான்காவதாக MMA தெற்கு தெரு மல்லத்தூர். மூன்றாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன். இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் தாலுகா வாடிப்பட்டி MPM Thangaraj. முதல் மாடு தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனமத்து நினைவாக சின்ன வேலம்மாள். முதல் பரிசினை பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா பட்டி வீரன்பட்டி முரளியா. மஞ்சள் டீ முன்னாடி வரட்டா, மஞ்சள் டீ முன்னாடி வரட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையத்தை சேர்ந்த கிஷோர்குமார் இணைந்து எழுத வந்துருச்சு, எழுத வந்துருச்சு. அவரவர் காலத்துல கொடி பதனா கொடி பதனா விரசு ஒட்டி கேட்க. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சி அம்மன் துணை ஐயம்பாளையம் கிஷோர்குமார். மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனமத்தை சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி MPM Thangaraj ஓட்டி வருகின்ற சாரதி வட்டி வீரன்பட்டியை சேர்ந்த முரளிதரன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புல்லட் முருகேசன் கிடாரிப்பட்டியை சேர்ந்த ஆட்சி அரசு ஓட்டி வருகின்ற சாரதி உத்தாப்பட்டி சொன்னார். நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக பள்ளத்தூர் சக்தி MMA தெற்கு தெரு ருத்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். உங்க ஓட்டாளி உள்ளது இவனா ஆடு மறைச்சிக்காம இறந்து ஓட்டிருக்கா.
பறவை சின்ன வேலம்மா நகர தந்தை சோனமத்து நினைவாக ஐயம்பாளையம் கிஷோர்குமார். இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி MTM Thangaraj ஓட்டி வருகின்ற சார் வட்டிவரன்பட்டியை சேர்ந்த முரளி. முதல் மாடு மதுரை மாவட்டம். மாடு மறிக்காம இருந்து ஓட்டிக்கா. அதோ கொஞ்ச நேரம் மாடு மறிக்காம இருந்து ஓட்டிக்க.
போட்டு போட்டு போட்டு.
யாரும் போர் முடிஞ்சு போர் முடிஞ்சுதான் மாடு பிடிக்கிறா. முதல் மாடு பறவை, இரண்டாவதாக வாடிப்பட்டி. முதல் பரிசு தட்டி செல்வதற்கு பறவையா வாடிப்பட்டியா?
ஏ பாயுதுப்பா.
சரிங்கடா.
அவ்வளோதான்.
நான்காவது.